அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய July 21ஆம் தேதி ஆடி மாத பௌர்ணமியானது வருகின்றது. அதாவது July 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஆடி மாத பௌர்ணமியானது வருகின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி மாத பௌர்ணமியானது July 21 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் வருகிறது. July 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் July 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரையுமே இருக்கின்றது. அதாவது இந்த பௌர்ணமியானது July 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது சிறப்பான பலன்கள் கிடைப்பதாக அமைந்திருக்கிறது. அதே சமயம் உங்களுக்கு பல விசித்திரமான சம்பவங்களும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களும் புரிய வரும். உங்கள் வேலைகளில் ஆர்வமாக ஈடுபடுவீர்கள். உங்களின் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கடந்த காலத்தை விட இனி வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடியதாகவே அமைந்திருக்கின்றது. சூரியன் 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். தந்தையுடன் சச்சரவு செய்ய வேண்டாம். செயல்களில் கவனம் தேவை. கோபமான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கின்றார். கடவுள் அருள் அதிகரிக்கும். மேலும் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். மேலும் சூரியனின் பெயர்ச்சி மறைவு ஸ்தானத்தில் வருவதால் நிறைய முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மோசமடையவும் வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவ ஆலோசனை அவசியம். திடீரென்று பெரிய செலவு அல்லது தொழில் சரிவு ஏற்படலாம். தந்தை வழி உறவில் சிக்கலும் உண்டாகலாம். மன அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் யோகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். சவால்களை திறமையாக எதிர்கொண்டு சமாளித்து விடுவீர்கள். வேலையில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அதனால் எதிர்பார்த்த பலன்களும் உண்டாகும். மேலும் சூரியன் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம்.
பண விஷயத்தில் வாக்கு கொடுக்காதீர்கள். அலுவலகத்தில் பேசும் பொழுது பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் பெரிய முதலீடுகள் எதுவும் வேண்டாம். பிரிந்த சொந்தங்கள் ஒன்று சேருவார்கள். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சி மேலோங்கும். செயலாற்றலும் மேலோங்கும். முயற்சிக்கு ஏற்ப வாழ்வில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. புதுமண தம்பதிகள் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். பொன் பொருள் சேரும். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும். உறவினர்கள் வருகையால் நன்மை உண்டாகும். ஆனாலும் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பணம் கிடைக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உடல் நலமும் சீராகும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்கள் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு கணவனின் அன்பும் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்தி வந்து சேரும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குருவின் 5ஆம் பார்வையும் உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். குரு பகவானின் பார்வை 12ஆம் இடத்திற்கு உண்டாவதால் வீடு இடம் வாங்குவதற்காக செலவு ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். செய்து வருகின்ற தொழிலில் லாபம் உண்டாகலாம். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதியான செவ்வாய் மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரலாம். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டி கொண்டிருந்த நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். மனதில் ஆசை அதிகரிக்கும். தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். முயற்சி ஸ்தான அதிபதி வக்ரம் அடைந்து இருப்பதால் செயல்களில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்துவதால் தேர்வு நேரத்தில் அது உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 3, 4. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 25, 30, ஆகஸ்ட் 7 மற்றும் 12.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான செவ்வாய் அங்கு சஞ்சாரிக்கும் குருவுடன் இணைந்து சஞ்சாரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் திறமை அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். சூரியனால் செயல்களில் தடை, உடல்நிலையில் பின்னடைவு, உத்தியோகத்தில் நெருக்கடி ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு அரசு வழியில் ஒரு சில நெருக்கடி ஏற்படும். இந்த சமயத்தில் குருவின் பார்வை உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்பெறும். எதிர்பார்த்த பண வரவையும் வழங்குவார். செய்து வரும் தொழில் லாபத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இந்த காலத்தில் எந்த ஒன்றிலும் குழப்பத்திற்கு ஆளாகாமல் செயல்பட்டு நினைத்ததை நினைத்தபடி நடத்துவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 4, 5, அதிர்ஷ்ட நாட்கள் July 24, 30, ஆகஸ்ட் 3, 6, 12 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 3 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றிருப்பதால் மேற்கொள்ளும் முயற்சிகளில் தடையும் தாமதமும் தேவையற்ற பிரச்சனைகளும் உண்டாகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு சட்ட ரீதியாக ஒரு சில சிக்கல்கள் தோன்றும் என்பதால் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். இந்த நேரத்தில் 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை உண்டாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலமிழந்து விடுவார்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வையால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என வாங்குவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பலப்படும். வரவு அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே மேற்கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை.
சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 5, அதிர்ஷ்ட நாட்கள் July 28, 30, ஆகஸ்ட் 1, 3, 10 மற்றும் 12. மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமை என்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிகிறது. அன்றைய தினம் கூழ் வார்க்கும் திருவிழாவும் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். மேலும் கூழ் வார்க்கின்ற திருவிழாக்களில் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.